V R Knowledge AtoZ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் ஆதார் கார்டில் முகவரி மாற்றம் செய்வது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற லேட்டஸ்ட் வீடியோஸ்க்கான அப்டேட் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஆதார் கார்டு ரிலேட்டடான நிறைய வீடியோக்கள் நம்முடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுவரை நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுடைய ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உறவினருடைய ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் உள்ளதோ அதே அட்ரஸ்க்கு உங்களுடைய ஆதார் கார்டு அட்ரஸையும் மாற்றிக்கொள்ள முடியும். அதுவும் நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் அல்லது உறவினருடைய குடும்பத்தில்தான் வசிக்கிறீர்கள் என்றால் மட்டுமே இந்த ஃபார்மை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ஆதார் கார்டில் முகவரியை மாற்றிக்கொள்ள முடியும். ஓகே, இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணுறது என்பதை இப்போது பார்ப்போம். அதற்கு இந்த இடத்துல உள்ள ஐக்கு பக்கத்தில் யாருடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி உங்களுடைய அட்ரஸை மாற்றப் போகிறீர்களோ அவருடைய பெயரையும், அடுத்து ரெசிடெண்ட் ஆஃப் என்னுமிடத்தில் அவருடைய ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் உள்ளதோ அதை அப்படியே எழுதிக்கங்க. அடுத்து அவருடைய ஆதார் கார்டு நம்பரை இந்த இடத்துல எழுதிக்கங்க. அடுத்து இந்த இடத்துல அதாவது that resident என்னும் இடத்தில் உங்களுடைய ஆதார் கார்டில் உள்ளது போன்று பெயரை இந்த இடத்துல எழுதிக்கங்க. அடுத்து ஹோல்டிங் ஆதார் நம்பர் என்னும் இடத்தில் உங்களுடைய ஆதார் நம்பரை எழுதிக்கங்க. அடுத்து இந்த இடத்துல யாருடைய பெயரை எழுதியிருக்கீங்களோ அவர் உங்களுக்கு என்ன உறவு முறை என்பதை எழுத வேண்டும். அடுத்து இந்த இடத்துல அதாவது that I agree to share my address in my Aadhaar with Mister and மிஸ்ஸஸ்ன்னு இருக்கிற இடத்துல உங்களுடைய பெயரை எழுதிக்கங்க. அடுத்து இந்த இடத்துலையும் உங்களுடைய பெயரை எழுதிக்கங்க. அடுத்து யாருடைய ஆதார் வைத்து அட்ரஸ் மாற்றப் போகிறீர்களோ அவருடைய சைனை இந்த இடத்துல வாங்கிக்கோங்க. அடுத்து எந்த தேதியில் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை இந்த இடத்துல கொடுத்துக்கங்க. அடுத்து இந்த ஃபார்மை ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ண google சர்ச் பாக்ஸில் யூஐடிஏஐன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. முதல்ல வர ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கிலீஷ் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல உள்ள மை ஆதாருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் ஆதார் என்னும் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல உள்ள லாகின் என்னும் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல உள்ள கேப்சா கோடை இந்த பாக்ஸ்குள்ளார டைப் பண்ணிவிட்டு லாகின் வித் ஓடிபிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியுள்ள மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு லாகின் என்னும் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அட்ரஸ் அப்டேட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் head of family based address update என்னும் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல உள்ள நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் யாருடைய ஆதாரை பயன்படுத்தி அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறீர்களோ அவருடைய ஆதார் நம்பரை இந்த இடத்துலையும், அவர் உங்களுக்கு என்ன உறவு முறை என்பதை இந்த இடத்துலையும் கொடுத்துக்கங்க. அடுத்து இந்த இடத்துல நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண இதில் எந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண போகிறீர்களோ அந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கங்க. நாம் இதில் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணி வைத்திருப்பதால் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணதும் உங்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதை ஓகே கொடுத்துக்கங்க. அடுத்து இந்த இடத்துல உள்ள view details and upload document என்னும் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து கண்டினியூ டு அப்லோடுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை எந்த இடத்துல சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு மூவ் ஆகும். இதில் இந்த இடத்துல உள்ள ஐ here by கன்ஃபார்முங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டு பேமெண்ட் ஆப்ஷனில் எதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இது போன்று ஒரு பேஜ் ஷோ ஆகும். இதில் நீங்கள் கியூஆர் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங் அல்லது வேலட் ஆப்ஷன்களில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி பேமெண்ட் பண்ணிக்க முடியும். பேமெண்ட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஷோ ஆகும். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
இந்த Video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.